Ravi மோகனுடைய ரவி மோகன் ஸ்டூடியோஸை வந்து சமீபத்தில் தான் லான்ச் பண்ணி ஒரு கிராண்டான ஒரு ஃபங்க்ஷன்லாம் வந்து வச்சுருந்தாரு. அந்த சமயத்தில் நிறைய பேர் வந்து ரவி மோகன் பேசினது, கெனிஷா பேசினது, இந்த மாதிரி ராஜா பேசினது, மோகன் ராஜா பேசினதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் முன் வச்சாலும் இப்போது சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறது அந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண அந்த ஆங்கர் பாவனாவை பற்றி தான். ரொம்ப ரொம்ப வஸ்ட்டாக இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லோருமே வந்து ரொம்ப திட்டிக்கிட்டு இருக்காங்க பாவனாவை. காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, யோகி பாபுவை வந்து பார்த்து உங்களை நான் பார்க்கவே இல்லையே, இப்பயாவது நீங்கள் ஏந்துறீங்களே அப்படின்ற மாதிரி, முன்ன உன் பின்னாடி தாம்மா நான் நின்றுட்டு இருந்தேன்னு yogi babu சொல்லக்குள்ள, இப்போ முன்னாடி வந்துட்டீங்கல்ல அதனால தான் தெரியுறீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி, உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேம் விளையாடலான்னு சொல்லி, நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, அவ்வளோ நல்லவரா நீங்கள், அப்படி இப்படின்னு வந்து அவங்க பேசினதெல்லாம் ரசிகர்களை ரொம்பவே கோவப்படுத்தியிருக்கு. அவங்க பேசின அந்த ஒரு ஸ்லாங், அந்த வே ஆஃப் கம்யூனிகேட்டிங், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப வெறுப்பை வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாமல் எல்லாருமே வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க பாவனாவை. என்ன பிஹேவியர் இது, ஒரு ஹோஸ்ட்டு, அதுவும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு வந்து ஒரு ஹோஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி பேசணும், எந்த வகையில் வந்து ஒருத்தவங்களை வந்து அப்ரோச் பண்ணணும், இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் யோகி பாபுவாக இருந்ததால் அந்த இடத்த அவ்வளோ வந்து ஸ்வீட்டாக வந்து ஹேண்டில் பண்ணிவிட்டு அவர் உங்கள் எல்லாத்துக்கும் வந்து ரிப்ளை பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோகி பாபுவை பெருமையாகவும் பாவனாவை வந்து வன்மையாக கண்டித்தும் வந்து நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.